என்னடா செட்டப் எல்லாம் புதுசா இருக்கு, சிட்டிங் ஒரு தினுசா இருக்குன்னு பாக்குறீங்களா? கண்டென்ட் அதை விட்ட ரவுசா இருக்கும். இந்த டயர் இருக்கு இல்லையா, எப்படி ஒண்ணு மேல ஒண்ணு ஏத்தி வச்சிருக்காங்க. இதே மாதிரி ஐயாவை நட்டு சென்டர்ல உட்கார வச்சு ஆள் சைட்லையும் ஆளுக விட்டு ஏத்து ஏத்துன்னு ஏத்துறாங்களா. ஏயா என் வீட்டு பிள்ளைக்கு 5 ரூபா பலூனு வாங்கி தர வக்குல்ல ஆட்டோக்காரிக்கு 500 ரூபா மொய் எழுதுறியா அப்படின்ற மாதிரியே ஐயாவை பார்த்து அதே ஸ்டைல எல்லாரும் பாய்கிறாங்க. உங்களுக்கு ஒரு தேர்தல்ல ஒழுங்கா நடத்த துப்பு இல்லைன்னா ஒரு தேர்வை கூடவா உங்களுக்கு ஒழுங்கா நடத்த துப்பு இல்ல? அவங்க கேட்கிறாங்கப்பா, நான் கேட்கல. மணிப்பூருக்கு வாயா வாயா வாயான்னா வரமாட்டேன்னு மண்டே ஆட்டி விட்டு மாஸ்கோவுக்கு நீ மட்டும் ஏதோ ஃபர்ஸ்ட் நைட்டு கிளம்பி போற மாப்பிள்ளை மாதிரி சில்லு சில்லுன்னு போயிட்டு இருக்க அப்படின்னு கேட்கிறாங்க சார். இதோட விட்டாங்களா? முன்னாடி எதிர்கட்சி, பின்னாடி கூட்டணி கட்சி, இந்த சைட்ல ஓட்டு போட்ட வைக்க, அந்த சைட்ல பூஜையை போட்ட வைக்க, சாமியார்கள் ஆளாளுக்கு ஒவ்வொரு ஆப்ப சீவி கையில ரெடியா வச்சிருக்காங்களா. ஐயா ஆஸ்திரேலியா இருந்து வரும்போது மொத ஆப்ப யாரு சொருகுறதுன்னு தான் போட்டியா இவங்களுக்குள்ள. அப்படி என்னென்ன ஆப்ப கையில தூக்கிக்கிட்டே திரிகிறாங்க. 10 ரூபா.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் திருப்பா கோப்பி கோப்பி. இந்த ஸ்கூல் பிள்ளைங்கள ஆனுவல் லீவ் விட்டோட ஜாலியா டூர் கிளம்பிடும்ல, அந்த மாதிரி தான் கிளம்பி இருக்காரு நம்ம ஐயா. ஐயாவை இந்த எலெக்ஷன் டைம்ல மட்டும்தான் ஆக்டிவா நம்ம இந்தியாவுக்குள்ள பார்க்கலாம். முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஐயா எந்த நாட்டுல இருக்காரு நம்ம அன்னைக்கு நியூஸ் பேப்பரை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஓகே, இன்னைக்கு இங்க இருக்காரா? ஏன்னா இத்தாலி போயிட்டு வந்தாரு, அடுத்து இப்ப ரஷ்யா போயிருக்காரு, அடுத்து ஆஸ்திரியா போக போறாரு, இன்னும் இருக்க போகாத நாடுகள் அத்தனையும் ஐயா கால் படாத இடமே இந்த உலகத்துல ஒண்ணு இருக்கவே கூடாது. கடலுக்கு அடியில வரையும் போயிட்டு வந்துட்டாரப்பா. ஆனா அவர்கிட்ட கொஞ்சம் யாராச்சும் ஞாபகப்படுத்துங்கய்யா. ஏன்னா இந்தியாவுக்குன்னு சொல்லி வெளியுறவுத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கார். வெளியே அவர் பார்க்கிறார், நான் போக வேண்டியது சரித்திர நாடு, இவர் யாருன்னு இவருக்கும் தெரியல, நான் யாருன்னு எனக்கும் தெரியல. இல்லப்பா தோணுமா தோணாதா? வெளியுறவுத்துறை அமைச்சரை விட வேகமா முந்திக்கிட்டு போய்கிட்டே இருக்கார். அடிஷ்னல் பேஜஸ் ஆட் ஆகிக்கிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு ஐயா இறங்கி இந்தியாவுக்காகத்தான் வேலை பார்க்கிறார். சரி, இப்போ அந்த ஆப்புகள் சொன்னேன் இல்லையா, ஆளாளுக்கு கையில ஒரு ஆப்பை சீவிக்கிட்டே இருக்கிறாங்கன்ட்டு. மொதல் ஆப்பு நம்ம நாயுடுவோட ஆப்பை பார்த்துருவோம். ஏன்னா அந்த ஆப்பு செம்ம காரசாரமா இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு டவுட்டு, ஏப்பா இந்த நாயுடு எப்படி இவ்வளவு சைலண்டா இருக்காப்புல மனுஷனை போட்டு. ஏன்னா நம்ம என்னமோ ஏதோன்னு நினைச்சோம், பயங்கரமா பிரளயத்தை கலப்புவார்னு பார்த்தா இப்படி பேசாம திரியிறாப்புல, what happened அப்படின்னு சொல்லி எல்லாரும் மண்டியை குழஞ்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த குரூப்லயே பயங்கரமான மூலக்காரரா வந்து நிதிஷும் நாயுடு இருப்பாங்க. ஆனா நிதிஷோட மூளை தூக்கி மூளையில போட்டாங்க, பேசாம இருக்கணும், ஏதாச்சும் வாயை திறந்தா மொத்தமா புடுங்கிருவேன். கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் நிதிஷ் போயிட்டாரு. ஆனா நாயுடு கிட்ட அந்த ஆட்டம் நடக்காது. ஏன்னா நாயுடு இங்கேயும் ஸ்ட்ராங்கு அங்கேயும் ஸ்ட்ராங்கு. அப்படி இருக்க நேரத்தை ஏன் இவர் இறங்கி அடிக்க மாட்டேங்கிறாரு, ஒரு ஓரமாவே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு தான் இப்போ அவர் மனுஷன் கேட்டிருக்காப்புல, 1 லட்சம் கோடி, 1 லட்சம் கோடி என் ஊரை நான் உருவாக்குறதுக்கு கொடு, என் கேபிட்டலை என்னை தேவையில்லாம நான் வளர்த்து வச்சிருந்ததை தூக்கி அவங்ககிட்ட கொடுத்துட்டிய, இப்ப நான் இன்னொன்னு புதுசா வளர்க்கணும், அதுக்கு ஒழுங்கு மரியாதையா நீ நஷ்ட ஈட கொடுக்குற. ஆக்சுவலி அது நஷ்ட ஈடு, சிறப்பு அந்தஸ்து. ஏன்னா என்கிட்ட இருந்ததை தூக்கி கொடுத்தது நீ தானே, இப்ப அதுக்கு நீ தான் ஃபைனை கட்டுற. அந்த 1 லட்சம் கோடி கடனாலாம் கிடையாது, இனாமா கொடுக்கணும், எந்த கண்டிஷனும் இல்லாம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரே ஒரு கண்டிஷன், எனக்கு எம்பி வேணாம், அது அமைச்சர் வேண்டாம், எதுவும் வேண்டாம், கேபினெட் வேண்டாம், சபாநாயகர் வேண்டாம், யாருமே எனக்கு வேண்டாம்யா, எனக்கு வேண்டியதெல்லாம் 1 லட்சம் கோடி அப்படின்ற மாதிரியே மனுஷன் அந்த 1 லட்சம் கோடி கொடுக்காம மட்டும் நீ இருந்து பாரு. இப்பதான் ஆட்டத்துக்கே உள்ள என்ட்ரி ஆகிறாரு. நீ கொடுக்காம மட்டும் இரு, வெறும் 4 மாசம் களைச்சு விட்டுருவேன், இருந்த இடமே தெரியாம ஆக்கி விட்டுருவேன். இது உள்ளுக்குள்ள ஆக்சுவலி நாயுடு அந்த வேலையை நல்லா செய்யக்கூடிய ஆளு, அது அவங்களுக்குமே நல்லா தெரியும். இப்ப கொடுக்குறாங்களா இல்லையா, அதாவது மொத்தமா ஒரே அமௌண்ட்டை செட்டில்மெண்டா பண்ணாம கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தாலும் எனக்கு ஓகே, ஆனா உனக்கு குறிப்பிட்ட அளவு தான் டைம் பீரியட், அதுக்குள்ள நீ எனக்கு மொத்தமா கொண்டாந்து என்னை சேர்க்கிற அப்படின்னு சொல்லி அவரு கேட்டிருக்காரு. இவங்க இப்ப என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா அந்த பக்கம் என்னங்க 1 லட்சம் கோடியா ஆப்போசிட் சைட்ல, நீ ஏன்ட்ட கேட்டுதான் நான் 2 லட்சம் கோடி தந்திருப்பேனப்பா, நமக்கு ஒரு புது அமராவதி ஆளாக்கி பாக்குறதுனால நமக்கு இருக்கு பெருமை அப்படின்னு அந்த பக்கமும் ஏத்திட்டு இருக்காங்க. போயும் போய் இப்படி அவங்கள்ட்ட போய் கையேந்தி நிக்கிறிய நாயுடு அப்படின்னு அந்த பக்கமும் குரலெல்லாம் உசுப்பையே ஏத்திட்டு இருக்காங்க. நாயுடு மொத்த காண்டையும் உள்ளுக்குள்ள அடக்கி வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. எப்ப வெட்டிச்சு அவர் மேல எரிஞ்சு விழுவாப்புலன்னு நமக்கு தெரியாது. பட் ஆனா அது எப்ப வேணாலும் நடக்கலாம். அது இன்னைக்கு உடனே நடக்காது, கொஞ்ச நாள் கழிச்சு அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது ஆப்பு, ஒரு சாமியார்.
சாமியார்னா ஒரு மடாதிபதி, சங்கராச்சாரியார்னு வச்சுக்கோங்க. நம்ம ஊர் சங்கராச்சாரியார் இல்ல, உத்தரகாண்ட் சங்கராச்சாரியார். இந்த உத்தரகாண்ட் சங்கராச்சாரியார் ஏற்கனவே ஒரு பயங்கரமான பேர் வச்சவர். அதாவது ஐயா மோடி அங்கே அயோத்தியில காலை வைக்கிறப்ப போர்டு வச்சு அடிச்சாரு. யார் இவரு? இவருக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம்? பிரதமர்னா பிரதமர் வேலையை பார்க்க சொல்லி புரோகிதர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவர் என்ன எங்களை மாதிரி உட்கார்ந்து எந்நேரமும் ஈஸ்வரா சர்வேஸ்வரா ராமா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி திரியிறாளா? அவரை கொண்டாந்து உள்ள வச்சுட்டு அவரை பிரதிஷ்டை பண்ண வைக்கிறீங்க இல்லையா? பிரதிஷ்டை பண்ண தலைமை குருக்களை அங்கேயே போட்டு அப்படியே உட்கார வை. அதை விட்டுவிட்டு இப்ப அங்கே உள்ள ஆபீஸ் இங்க வந்து விசிட் வந்து போறாரு ராமருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிச்சவர் அந்த உத்தரகாண்ட் சங்கராச்சாரியார். அவர்கிட்ட போயிட்டு ராகுல் பேசினார்ல ஒரு வார்த்தை, அவரை எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. நல்ல வேளை அவரு கொஞ்சம் நாலேஜ் உள்ள சாமியார். நாலேஜ் உள்ள சாமியார்னா பொலிட்டிக்கல் நாலேஜ் உள்ள சாமியார். அவர் ஒன்லி அந்த டிவைன் நாலேஜ் மட்டும் இருந்துச்சுன்னு வைங்களேன், தெய்வீக நாலேஜ் அது மட்டும் இருந்துச்சுன்னா இந்நேரம் நடக்கிறதே வேற. ராகுலுக்கு ஆப்போசிட்டா மொத்த மடமும் திரும்பி இருக்கும். இந்தியாவில் உள்ள அத்தனை மடமும் திரும்பி இருக்கும். அவர்கிட்ட போயிட்டு கேள்வியை இந்த மாதிரி மொத்த இந்துக்களையும் இந்த இந்துத்துவத்தை போதிக்கிறவங்க அத்தனை பேரும் தீவிரவாதின்ட்டாரே சார் ராகுல், அவரை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டப்ப அவர் அழகா ஒரு பதில் சொல்லியிருக்காரு. உண்மையில அந்த ஸ்பாட்ல அதெல்லாம் தோணும்ல, என் காதை ஏதோ காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னா நான் உடனே அப்படியா அப்படின்னு சொல்லி மேலேயே பார்த்துட்டு ஓடக்கூடாது. என் காது இருக்கான்னு முதல்ல நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அந்த காது இருந்துச்சுன்னு வையேன், நாம அடுத்த பிரச்சனைக்கு போகலாம். அதை இவன் சொல்றது பொய்ன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இல்லைன்னா அடுத்து என்ன பண்றதை யோசிக்கலாம். இப்ப நீ சொல்றதை நான் தடவி பார்த்தேன், என் காது என்கிட்ட இருக்கு. அவர் அப்படி தயாரிச்சிருக்காரு. நீ பார்த்தியா இல்லையான்றது எனக்கு தெரியல, ராகுல் பேசுனதை நான் பார்த்தேன், ஆனா ஏன் நல்ல வேளை நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றேன். இல்லாட்டி நீ சொல்றதை நம்பி நான் ஏதாவது சொல்லி கடைசியில ஒரு நல்ல மனுஷனை நானே தப்பா பேசுன மாதிரி ஆகி போயிடும்ல. அவர் சொன்னதை முழுசா நான் பார்த்தேன், அந்த 1.75 மணி நேரத்தையும் நான் கேட்டேன். அவர் நீ சொல்ற மாதிரியெல்லாம் எதையுமே சொல்லல, அவர் சொன்னதுல எந்த தப்பும் இல்லை. இப்ப மொத்தமா அப்படி திருப்பிட்டாங்க. நினைச்சு பாருங்க, அவருக்கே இவங்க மேல நம்பிக்கை இல்லை, முக்கியமா உள்ள இருக்கிறவங்க மேலே நம்பிக்கை இல்லை. இப்ப அந்த சாமியார் என்ன பண்ணிருக்காரு, உள்ள பேசினாலும் எந்திரிச்சுன்னு பேசினாலும் நெஞ்ச வடைச்சுக்கிட்டு அந்த 54 இன்ச்சு அவர் சொன்னார்ல, நீங்க மொத்த இந்துவையும் தீவிரவாதின்னு சொல்லி அசிங்கப்படுத்துறீங்கட்டு, அப்படியெல்லாம் அவர் சொல்லலப்பான்னு அவருக்கும் சேர்த்து சொல்லியிருக்காரு. இவங்க எவ்வளவோ தடவை கட்டி ஒட்டி அந்த விஷயத்தெல்லாம் வெளியில எப்படியாவது வசமத்தை பரப்பலாம்னு பார்த்தாங்க. ஆனா ஒண்ணும் வேலைக்கால, எல்லா வசத்தையும் ஆளாளுக்கு இப்ப அவங்களே முறிச்சிடுறாங்கன்னு வைங்க, சேரவே கிட்டவே அண்டை விடுறது இல்லை. அதே மாதிரி பத்திரிகைக்காரங்களை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டாரு, நல்ல வேலையை பார்க்குறிய, நல்ல வேலையை பார்க்குறீங்கன்னா உங்களுடைய வேலை புனிதமானது, அந்த புனிதத்தை கெடுத்துடாதீங்க. உள்ளதை உள்ளபடி சொல்லுங்க. நீங்க சொல்றதை நம்புறாங்க எல்லாரும். அதுக்கப்புறம் உங்க மேலே நம்பிக்கை போச்சுன்னா அப்புறம் நாட்டுல எதைத்தான் நம்புவாங்க? நீ உண்மையாக எழுதினாலும் அதுக்கப்புறம் ஒன்னத்துக்கும் ஆகாது. அதனால இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலைகளை பார்க்காம உங்க லெவலை கொஞ்சம் உயர்த்திக்கங்க அப்படின்னு பத்திரிகைக்காரங்களுக்கு சேர்த்து போட்டிருக்க. இது சிபி வச்சிருக்க ரெண்டாவது ஆப்பு. மூணாவது ஆப்பு, நம்ம மக்கள் அது வழக்கம் போல இருக்கிறதுன்னு வைங்கல, இவர் இதுக்கு தாய் இவ்வளவு தூரம் வந்து ஓட்டி கட்டியாரா சார்? இந்தியாவில் நீ இதுக்கு பேசாம மொத்தமா காலி பண்ணிட்டு எங்கே போகணுமோ போக வேண்டியது தானே. அப்புறம் ஏன் எங்ககிட்ட வந்து இதை செய்யறே அதை செய்யறே அப்படின்னு அவங்க புலம்பிட்டு இருக்கான்னு வைங்க, அது வேற. நாலாவது ஒரு ஆப்பு நறுக்குன்னு வச்சார் ராகுல். மணிப்பூருக்கு மூணாவது முறையா விசிட், மூணாவது முறையா இந்த முறை எதிர்கட்சி தலைவரை விசிட். ஆனா அந்த பத்திரிகையாளங்க மீட்ல அவங்க எவ்வளவோ ராகுலை கொக்கி போட பார்த்தாங்க, அப்படியே அழகா தூக்கி தொங்க விடலான்னு நினைச்சாங்க. ராகுலை எல்லா கையிலையும் ஒரே கத்தியில அறுத்து விட்டாரு. நீங்க இந்த விஷயத்தை டைவர்ட் பண்றதுக்கு, அதாவது திசை மாத்துறதுக்கு டிசைன் பண்ண கொஸ்டின் எல்லாம் என்கிட்ட கேட்காது. நான் இங்க ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கேன், அதை அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டு போயிடுறேன். அதை நான் சொல்லிட்டு போயிடுறேன். அந்த இடத்த நீ எங்கேயுமே மாத்த முடியாது. இங்க நான் அரசியல் பண்றதுக்கு வரல. நான் இங்க இந்த மக்களை பார்க்க, இவங்க எவ்வளவு பிரச்சனையில இருக்கிறாங்க தெரியுமா? என்கிட்ட வந்து இவ்வளவு கேள்வி கேட்கிறீங்க, இந்த பிரச்சனையில எழுதுறதுல உங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படி மட்டும்தான் கேட்கல அவர். இங்க ஒரு ரெண்டா பிரிஞ்சு கிடக்கு, மொத்தமா மணிப்பூரே ரெண்டா பிரிஞ்சு. இன்னமும் அந்த வடு கொஞ்சம் கூட அந்த சூடு குறையல. அங்கங்க இன்னமும் பத்து எரியுது, ஆனா அது வெளியில எதுவும் வர்றதில்லை, இந்த அளவுக்கு வர்றதில்லை. ஐயா மோடி அவசியம் இங்க வரணும். எப்ப போன வருஷம் மே மாசம் 2023 மே மாசத்துல நடந்தது. ஐயாவுக்கு உலகத்துல எங்கெங்கயோ போறதுக்கு வழி தெரியுது, கண்ணு தெரியுது, மணிப்பூருக்கு தெரியலையா? ஏன் இங்க வந்து ஒரு வார்த்தை ஆறுதலை சொல்லிட்டு போனாதான் என்ன? இல்ல இந்தியால மணிப்பூர் இல்லையா? அவங்களும் உங்காலே தானே, ஓட்டு போட்டவங்க தானே. இல்ல ஓட்டு போட்டவங்க மட்டும்தான் உங்காலே, உங்க நாட்டு மக்கள் இந்தியா இந்துத்துவா. ஓட்டு போட உங்களுக்கு ஓட்டு போடாம இருந்தா ஒரு ஸ்டேட்டையே நீங்க ஒதுக்கி தள்ளிடுவீங்களா என்ன? அந்த பக்கமே எட்டி இல்ல பயமா, மான மரியாதை போயிடுன்ற பயமா? ஒண்ணு பண்ணுங்க, போறப்ப எந்த மீடியாவையும் கூட்டி போறீங்க, உங்க கேமராமேனையும் ஊருக்கு வெளியில நிக்க வச்சு நீங்க உள்ள போங்க, பேசுவாங்க, கேளுங்க. அவங்க கஷ்டம் அப்படி, வலி அப்படி. அந்த வலியை புரிஞ்சிருந்தா நீங்க ஏதாவது இத்தனை நாள் அங்க போகாம இருந்திருப்பீங்களா? அவரு போய் ஆளுநரை பார்க்கிறாருங்க, அவரு போய் அந்த ஊர் அரசியல்வாதிகளை பார்க்கிறாருங்க, ஆளுநர்கிட்ட நேரடியா சொல்லிட்டு வர்றாரு, இது உண்மையிலேயே எங்களுக்கு டிசப்பாயின்மெண்டா இருக்கு.
ஏன்னா இவ்வளவு நாள் கழிச்சு இந்த இடத்துல அது கொஞ்சம் கூட தனியில அப்படின்னா என்னங்க? அப்ப என்னதாங்க ஆக்சுவலி? எதுக்கு இவனுக்குள்ள ஒரு கவர்மெண்ட் ஃபார்மு? எதுக்கு இதையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்? இது உலக சமூகமா அவர் ரொம்ப அழகா சொல்லிருக்கார், நான் இங்க அரசியல்வாதியா வரல, ஒரு அண்ணனா வந்திருக்கேன், உங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யணுன்ற ஒரு நண்பனா வந்திருக்கேன். இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும், இந்த இடத்தை ட்ரஸ்ட் ஒருத்த மறுபடியும் ஆக்கணும், மணிப்பூரை மறுபடியும் ஒரு அழகான மாநிலமா கொண்டு வரணும். இதுக்கு முதல்ல நாங்க முடிவெடுத்தா மட்டும் பத்தாது, இது சம்பந்தமா என்ன முடிவு, அந்த மணிப்பூர்ல ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு என்னென்ன முன்னெடுப்புகள் எடுக்கிறாங்களோ அரசாங்கம், நல்ல முன்னெடுப்புகளை காங்கிரஸ் மனசார ஆதரிக்கும். கூடவே நாங்களும் நிற்போம். மணிப்பூரை மறுபடியும் நாம மீட்டு கொண்டு வரணும் பழைய நிலைமைக்கு, அதுக்கு செவி சாய்க்கணும். இந்த ஆப்பை ரொம்ப அழகா செதுக்கி வச்சிருக்காரு. இது ஆப்புன்னு சொல்ல முடியாது, இதை செய்யலைன்னா தான் ஆப்பு, இதை செய்யலைன்னா இந்த ஆப்பு உள்ள இறங்கும்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனா அதை பத்தியெல்லாம் ஐயா கவலைப்படுவாரா என்னன்றது நமக்கு உண்மையிலேயே தெரியல. அவன் ஏகப்பட்ட பிரச்சனையில உள்ளுக்குள்ள இருக்க, எப்ப பார்த்தாலும் வெளிநாட்டிலேயே சுத்திட்டு இருந்தா உள்ளுக்குள்ள என்ன நடக்குது, என்ன போகுது, என்ன பிரச்சனை, அது அதையுமே நீங்க நியூஸ் பேப்பர் பார்த்து தானே தெரிஞ்சுக்கணும். இங்க இருந்து எல்லாத்தையும் மொபைல்லையே அதுக்கு பேச, எங்க நீங்க வெளிநாட்டுல இருந்துட்டு இங்க போட்டி போடுங்களே பார்ப்பான். இங்க போட்டி போட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறம் வெளிநாட்டு போறீங்கல்ல, வெளிநாட்டுலயே உட்காந்துட்டு இங்க போட்டி போட்டு அதுக்கப்புறம் முடிஞ்ச வேணா ஒரு தடவை மாத்தி பார்ப்போம். அவன் எது எதுக்கு எவ்வளவோ கத்திக்கிட்டு இருக்கான், ஒவ்வொருத்தனும் கத்திக்கிட்டு இருக்காங்க. அது ஒண்ணு இல்லை, அங்க 543 MP இருக்காங்களா, எல்லா தொகுதியிலையும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு. உங்க பக்கம் உட்கார்ந்து இருக்காங்க, உங்க மரியாதை போயுமே இருக்கா, வாயை திறக்காம இருக்காங்க. அந்த பக்கம் உட்கார்ந்து இருக்காங்க, வாயை திறக்காம உசுறு போயிருமேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க, அதனால சத்தம் போடுறாங்க. இது ரெண்டுமே நீங்க வேணா கேட்டு பாருங்க, எந்த மாநிலத்துல, இந்தியாவில் அத்தனை மாநிலத்தையும் எடுத்துக்குவோம், எந்த மாநிலமாவது எந்த பிரச்சனையும் இல்லாம பீஸ்ஃபுல்லா இருக்கு சொல்லுங்க. இந்த மாநிலத்துல எந்த பிரச்சனையும் இல்லை, பூலோக சொர்க்கம் இந்த மாநிலம் சொல்லுங்க, ஒத்துக்குவோம். எல்லா இடத்துலயும் அப்படி இருக்கிறப்ப அதையெல்லாம் கவனிக்கிறது தாங்க வேற ஆள் போட்டிருக்கீங்க, எங்களை கவனிக்கிறது தாங்க நாங்க உங்களை எடுத்திருக்கோம். அதை விட்டு நீங்க மாட்டேங்க சும்மா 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 என்னதான் ஆச்சு? இல்லை, கிட்டத்தட்ட அப்படிதான் போச்சு, அந்த லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஆனா இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைடில் நின்றுட்டு இருக்கு. அவங்க எது இந்த வீசுன குண்டெல்லாம் வீசுனாங்க, என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு முன்னாடி எதுக்காப்புல அந்த ராகுல் காந்தியை நின்று வாங்கி அதை மறுபடியும் வீசுற மாதிரி இருக்கு. இப்பெல்லாம் ஆண்டி யாருலயே ஜம்ப் பண்ணி எவ்வளோ ஒருத்தைய புடிங்கி அவங்களுக்குள்ளே போட்டு போயிடுறான், வெடிக்க மாட்டேங்குது எதுவும். பதிலுக்கு இவங்க வீசுறத வாங்கி இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸா வீசுறாங்க. ஒவ்வொன்றா காலுக்கு கீழேயே கடந்து வெடிக்குது. ஆனா எதை பத்தியும் கண்டுக்காம உட்காந்துருக்காங்க. ஆனா இப்படியே போயிட்டீங்கன்னா போயிடுவீங்க.
<laughs> இதுக்கப்புறம் வர முடியாது. ஏன்னா எல்லாரும் சுதாரிச்சுட்டாங்க, அவனுக்கு என்ன நிலைமைன்னு தெரியுது. கொஞ்சம் ஓரளவு உள்நாட்டு உண்மையிலேயே பிரச்சனை, மக்களுக்கு என்னதான் பிரச்சனை, மக்களுக்கு என்ன தேவை, ஏன் கஷ்டப்படுறான், அவனை எப்படி சந்தோஷமா வச்சுக்கலாம்னு கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா ஏதோ கொஞ்சம் சர்வை பண்ணலாம். பார்த்துங்க, அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.